இது வந்து 2019ல வந்து கூட்டல் விருத்தி கேள்வி. ஒரு விளையாட்டு நிகழ்வில் பங்கு பற்றுவதற்கு எதிர்பார்க்கும் கீதா தினமும் உடற்பயிற்சியாக மெல்ல ஓடுதல் ஈடுபட்டு பயிற்சி செய்கிறார். ஓகே, இதற்காக முதல் வாரத்தில் 105 நிமிடங்கள். ஓகே, முதல் வாரத்தில் 105 நிமிடம். ஆகவே நமக்குரிய T1 எவ்வளவு? T1 வந்து 105 நிமிடங்கள். இரண்டாம் வாரத்தில் 119 நிமிடங்கள். ஓகே, இரண்டாம் வாரத்தில் அவங்க வந்து 119 நிமிடங்கள் ஓடுறாங்க. அதனை அடுத்து ஒவ்வொரு வாரமும் அவர் பயிற்சிக்காக செலவிடும் நேரங்கள் அடுத்தடுத்து எடுக்கப்படும் போது ஒரு கூட்டல் விருத்தியில் இருக்கின்றன. ஓகே, இது ஒரு கூட்டல் விருத்தின்னு தந்துட்டாங்க. முதலாவது பகுதி கேள்வி என்ன? கூட்டல் விருத்தியின் பொது வித்தியாசம். மிகவுமே இலகுவான ஒரு கேள்வி. ஓ லெவல்ல பாருங்க எப்படி ஒரு இலகுவான கேள்வி வந்திருக்குன்னு. பொது வித்தியாசம் கண்டுபிடிக்க முதலாம் உறுப்பல்லாத வேறு யாதாயினும் ஒரு உறுப்பிலிருந்து நம்ம ரெண்டாவது உறுப்பை செலக்ட் பண்ணுவோம். அதிலிருந்து அதற்கு முந்தைய உறுப்பை கழிக்க வேண்டும். அதற்கு முந்தைய உறுப்பு 105 தானே. 119ல இருந்து 105 கழித்தீங்கன்னா 14 நிமிடங்கள். பொது வித்தியாசம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 14 நிமிடங்கள். இதுல அலகு போடணும்னு அவசியம் இல்லை. சரியா? இங்க இன்னைக்கு அலகு போடணும்னு அவசியம் இல்லை, 14ன்னு நீங்க எழுதலாம். இரண்டாவது கேள்வி கேட்டிருக்கிறாங்க, ஏழாம் வாரத்தில் பயிற்சிகளுக்காக செலவிடும் நேரம். இதற்கு நம்ம என்ன செய்யணும்? மறைமுகமா அவங்க கேட்டிருக்காங்களோ கேட்கலையோ மறைமுகமாக கட்டாயம் பொது உறுப்பை கண்டுபிடித்து ஆக வேண்டும். பொது உறுப்பு கண்டுபிடிப்போம். T1 சமன் பாருங்க, பொது வித்தியாசம் தெரியும் தானே, 14 தர 1, 14 தர 1உடன் குறிப்பிட்ட பெருமானத்தை கூட்டும் போது நமக்கு 105 வரும். அந்த பெருமானம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உதாரணத்துக்கு பாருங்க, இந்த மாதிரி கேள்வி எப்படி சால்வ் பண்ணணும். ஒரு சமன்பாடு 14 தர 1னா 14, அதோட ஒரு குறிப்பிட்ட பெருமானத்தை எக்ஸ்ன்னு வைத்துக்கொள்வோம். கூட்டும் போது நமக்கு 105 வருது. இந்த எக்ஸை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? 105லிருந்து இங்க 14 நேரடையாளத்தோட தானே இருக்கிறாரு. அவர் சமன்பாட்டுக்கு அந்த பக்கமா கொண்டு போகும்போது மறையாக மாற்றமடைவார். சரியா? 14 மறை 14ஆக மாற்றமடையும். ஆகவே எக்ஸ் சமன் 91. இங்க எக்ஸ்ன்றது வேற ஒண்ணும் இல்லை. சரியா? எக்ஸ்ன்றது இங்க இன்னைக்கு நம்ம போட வேண்டிய கூட்ட வேண்டிய பெருமானம். 14ஓட யாரை கூட்டுனா 105 வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 91 கூட்ட வேண்டும். அதற்கு தான் இந்த ஸ்டெப்ஸ் இங்க நம்ம செய்திருக்கிறோம். சரியா? 91 கூட்டும் போது 105 வரும். அந்த மாதிரி T2 குரிய தொடர்பு எழுதுவோம். T2 சமன் என்ன செய்யணும்? 14ஆல 2 பெருக்கணும். ஆகவே 28. 28 உடன் 91 கூட்டுவோம். 91 கூட்டுனீங்கன்னா 9, 119. 91 கூட்டும் போது 119. பாருங்க, கரெக்டா வருது. நமக்குரிய இரண்டாவது உறுப்புக்குரிய பெருமானம் இங்கே கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த மாதிரி அதற்கு அடுத்தபடியா Tn-க்குரிய தொடர்பு எழுதுவோம். 14 எல்லா இடத்துலையுமே இருக்கு. இங்க முதலாம் உறுப்புனால 1 போட்டிருக்கிறோம், இரண்டாம் உறுப்புனால 2 போட்டிருக்கிறோம். எண்ணாம் உறுப்புனா என்ன பெருக்கணும். அதோடு கூட்டப்படும் பெருமானம் 91 தான், அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே Tn சமன் 14 தர n சக 91. இதை நீங்க வந்து இப்படி எழுதலாம். Tn சமன் 14n, 14ஆல என்ன பெருக்கும் போது 14n சக 91. இதுதான் இந்த அவங்க கீதா நடக்கும் மெல்ல நடக்கும் அந்த பயிற்சிக்குரிய பொது உறுப்பு, அந்த அவர்கள் பயணிக்கிறதுக்குரிய பொது உறுப்பு இதுதான். சரி, இதுல அவங்களுக்கு நமக்கு கேட்கப்பட்டுள்ள கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல 7ஆம் வாரத்தில் பயிற்சிகளுக்காக செலவிடும் நேரத்தை நிமிடத்தில் காண்க. 7ஆம் நாள்ல எவ்வளவு நடப்பாங்களோ அதை நிமிடத்துல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நமக்கு Tn தெரியும் தானே, பொது உறுப்பு. இதுல வந்து எண்ணுக்கு பதிலா 7 பிரதியிடும் போது நமக்குரிய விடைய கண்டுபிடிச்சு கொள்ளலாம். சரியா? எண்ணுக்கு பதிலா 7 பிரதியிடும். சரி, T7 தானே கண்டுபிடிக்க போறோம். T7 எண்ணுக்கு பதிலா 7 பிரதிட்டீங்கன்னா T7 சமன் 14n, அதாவது 14ஆல 7 பெருக்கி அதனுடன் 91 கூட்ட வேண்டும். 14ஆல எண்ணுக்கு பதிலா 7 தானே பிரதிடுறோம். T7னா எண்ணுக்கு பதிலா 7 பிரதிடுறோம். 14ஆல 7 பெருக்கி அதனுடன் 91 கூட்டும் போது 189 நிமிடங்கள். 189 நிமிடங்கள். அவர் வந்து 7ஆம் வாரத்தில் கீதா வந்து செலவிடும் பயிற்சி நேரம் 189 நிமிடங்களாக இருக்கும். இவ்வாறு தான் உங்களுடைய இரண்டாவது பகுதிக்குரிய விடையை கண்டுபிடிக்க வேண்டும். மூன்றாவது பகுதி, அவர் பயிற்சிக்காக ஒவ்வொரு வாரத்திலும் செலவிடும் நேரம் எத்தனையாவது வாரத்தில் முதல் தடவையாக 221 நிமிடங்களுக்கு மேற்பட்டதாக இருக்கும். இங்க என்ன செய்ய போறோம்னா, ஆல்ரெடி செய்த வேலைக்கு தலைகீழான விடயம். நமக்கு வந்து இப்ப 7ஆம் உறுப்பு எவ்வளவு கண்டுபிடிக்க சொன்னா நமக்கு கண்டுபிடிக்க தெரியும். 7ஆம் உறுப்பு எவ்வளவுன்னு கண்டுபிடிக்க சொன்னா எவ்வளவு? 189 நிமிடம். ஆகவே T7 சமன் 189 நிமிடம். இதனை வைத்துக் கொண்டுதான் 221ன்றது 189க்கு அருகாமையில் உள்ள ஒரு பெருமானம் தானே. ஆகவே T8 கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? 189உடன் 14 கூட்ட வேண்டும். பொது வித்தியாசம் 14 தானே. 14 கூட்டுனீங்கன்னா 203ன்னு வரும். அடுத்து T9க்குரிய தொடர்பு எப்படியுமே முதலாவது பார்ட் ரெண்டாவது பார்ட் சம்பந்தப்பட்டதாதான் மூன்றாவது பகுதி வரும். சரியா? T7ஓட T8 கண்டுபிடிக்க பொது வித்தியாசத்தை என்ன செய்யணும்? கூட்டணும். அடுத்து 203உடன் 14 கூட்டும் போது உங்களுக்குரிய விடை 217. 217. அடுத்து T10 கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? 217ஓட 14 கூட்டணும்.
அதனுடன் 14ஐ கூட்டும் போது 231ன்னு வரும். 231. நமக்கு கேட்கப்பட்டுள்ள கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் பயிற்சிக்காக ஒவ்வொரு வாரத்திலும் செலவிடும் நேரம் எத்தனையாவது வாரத்தில் முதல் தடவையாக 221 நிமிடங்களுக்கு மேற்பட்டதாக இருக்கும். சரி, இந்த இடத்துல பார்த்தோம்னா ஏழாம் வாரத்துல 189. இது 221 விட பெருசு இல்லை தானே? இதுவும் 221 விட பெரியதில்லை, இதுவும் 221 விட பெரியதில்லை. ஆனா இங்கே கவனிச்சீங்கன்னா அது 229 விட பெரியது. இங்க நீங்க வந்து சமநிலை போட்டு காட்டணும். 231 பெரிது 221. இந்த சமநிலை போட்டுட்டு எழுதணும் 10ஆம் வாரம். எத்தனையாம் வாரத்தில் 221 விட அதிகரிக்கும்னு தானே கேட்டிருக்கிறாங்க. ஆகவே நீங்க இதற்குரிய விடை 10ஆம் உறுப்பை கண்டுபிடிச்சு பாருங்க. இதுதான் இதற்குரிய மெத்தட். வேற மெத்தட்லாம் கஷ்டமானது. சரியா? இதுதான் இதற்குரிய இலகுவான மெத்தட். இந்த தொடர்பு 189க்கு பக்கத்துல தானே 221. ஆகவே பொது வித்தியாசத்தை கூட்டி கூட்டி பாருங்க, அதற்கு அருகாமையில தான் இருக்கும். ஆகவே 10ஆம் வாரத்தில் அவர் முதல் தடவையாக 221 நிமிடங்களுக்கு மேற்பட்டதாக அவருடைய பயிற்சி நேரம் செல்லும். ஓகே, அடுத்து என்ன செய்ய போறோம்னா, பயிற்சியின் முதல் 10 வாரங்களில் அவர் உடற்பயிற்சி மெல்ல ஓடுதலில் செலவிட்ட மொத்த நேரம். ஓகே, முதல் 10 நாட்கள்ல செலவிட்ட மொத்த நேரத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆகவே கேட்கப்பட்டுள்ளது என்ன? S10 நம்ம கண்டுபிடிக்கணும். S10 சமன் n கீழ் 2. ஓகே, சமன்பாடு எழுதிக்குவோம். S என்னக்குரிய சமன்பாடு முதல்ல எழுதுவோம். Sn சமன் n கீழ் 2 a plus L. Okay, என்னன்றது எத்தனை உறுப்புகளின் எண்ணிக்கை அப்படின்றது. ஆகவே இங்க 10 வாரங்கள் தானே. ஆகவே S10 சமன் எண்ணுக்கு பதிலாக 10 பிரதியிடும். அதன் கீழ் 2 முதலாம் உறுப்பு, அதாவது முதலாம் உறுப்புன்றது இதுல வந்து 105 இருக்கு. முதலாம் வாரத்தில் கீதா நடக்கும் தூரம் 105 நிமிடங்கள். அந்த மாதிரி இங்க நம்ம 10 உறுப்புகளை தானே கன்சிடர் பண்றோம். ஓகே, 10 பேர் தான் ஒரு லைன்ல நிக்கிறாங்க அப்படின்னா இறுதியா நிக்கிறவர் எங்க, அவருடைய தானம் என்ன? 10வது தானம் தான் இறுதியா நிக்கிறவரினுடைய தானமாக இருக்கும். ஆகவே 10 உறுப்புகளின் கூட்டுத்தொகைனா நம்ம இறுதி உறுப்புக்கு பதிலா பிரதியிட வேண்டியது 10ஆம் உறுப்பினுடைய பெருமானம். T10 தான் நம்ம இங்க பிரதியிட போறோம். ஆகவே T10 நமக்கு ஆல்ரெடி தெரியும் 231 அப்படின்னு சொல்லி. இதனை சுருக்கும் போது நமக்குரிய விடை கிடைக்கும். சரி, 10ஐயும் 2ஐயும் பிரிக்கணும். 10 ரெண்டால பிரித்தீங்கன்னா 5 அப்படின்னு வரும். சரியா? 10 ரெண்டால பிரித்தா 5. அதுக்கு அடுத்தபடியா பிராக்கெட்டுக்குள்ள உள்ள பெருமானங்களை கூட்டணும். என்னென்ன பெருமானங்கள் இருக்காங்க? 105 சக 231. இதனை கூட்டும் போது உங்களுக்கு 336ன்னு வரும். அதற்கு அடுத்தபடியா பிராக்கெட்டினுடைய அடையாளம் என்னன்னா பெருக்கல். சரியா? பிராக்கெட்ல இண்டிகேட் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருக்கல். 336 ஐந்தால பெருக்குனீங்கன்னா 1680 நிமிடங்கள். அவர் 10 நாட்கள், சரியா, 10 வாரங்கள்ல அந்த கீதா மெல்ல நடத்தல்ல நடக்கும் மொத்த நேரம், அதற்காக பயன்படுத்தும் மொத்த நேரம் 1680 நிமிடங்களாக இருக்கும். சரியா? சமன்பாட்டுல முதலாம் உறுப்புக்கு பதிலா 105ஐயும் எல்லுனா இங்க 10 உறுப்புகளை கன்சிடர் பண்ணும்போது இறுதி உறுப்புன்றது 10ஆம் உறுப்பா இருக்கும். அதற்கு பதிலா 231ஐயும் பிரதியிட வேண்டும். இவ்வாறுதான் ஏ பகுதிக்குரிய விடையை எழுதலாம். பி பகுதி, அவர் அவ்வாறு மெல்ல ஓடும் சராசரி கதி 6 கிலோமீட்டர் பர் ஹவர் எனின் அந்நேரத்தில் அவர் மெல்ல ஓடும் மொத்த தூரத்தை காண்க. ஓகே, இதற்கு நம்ம என்ன செய்யணும்னா கதி சமன் தூரத்தின் கீழ் நேரம். இது கூட்டல் விருத்தி இல்ல, இது வந்து கதி சம்பந்தமானது. பாருங்க, கூட்டல் விருத்தி கேள்வியில கதியையும் இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. கதி சமன் தூரத்தின் கீழ் நேரம். கதி தந்திருக்காங்க 6 கிலோமீட்டர் பர் ஹவர், அதாவது ஒரு மணித்தியாலத்துல 6 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி. தூரம் வந்து நமக்கு தெரியாது, மெல்ல ஓடும் தூரத்தை தான் கண்டுபிடிக்க போறோம். சரியா? தூரத்தை தூரம்னே போட்டுக்குவோம். சரி, நேரம் பாருங்க, இங்க ஹவர்ல தானே அலகு தந்திருக்கிறாங்க. கதிக்குரிய அலகு கிலோமீட்டர் பர் ஹவர்ல தரப்பட்டுள்ளது. ஆகவே நம்ம மொத்த நேரத்தை வந்து நிமிடத்துல கொண்டு போய் அங்க இன்க்ளூட் பண்ண முடியாது. சரியா? நிமிடத்துல கொண்டு போய் இன்க்ளூட் பண்ண முடியாது. பாருங்க, நிமிடத்துல தான் நமக்கு தெரியும் 1680 நிமிடங்கள்னு தெரியும் தானே. நிமிடங்களை கொண்டு போய் ஹவருக்கு பதிலா நம்ம பிரதியிட முடியாதே. அதனால நிமிடங்கள்ல இருக்கிறத மணித்தியாலங்களுக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணணும். சரியா? நிமிடங்களை மணித்தியாலமா மாற்றுறதுக்கு நம்ம தொடர்பு என்னன்னா 60 நிமிடங்கள் ஒரு மணித்தியாலம். 60 நிமிடங்கள்னா ஒரு மணித்தியாலம். அந்த மாதிரி 1680 நிமிடங்கள்ல எத்தனை மணித்தியாலங்கள் இருக்குன்னு கண்டுபிடிக்க பாருங்க, ஒரு மணித்தியாலத்துல 60 நிமிடம். அந்த மாதிரி 1680ல எத்தனை ஹவர் இருக்குன்னு கண்டுபிடிக்க 1680ஐ 60ஆல வகுக்க வேண்டும். அதனை 60ஆல் வகுக்கும் போது 28 மணித்தியாலங்கள் அப்படின்னு கிடைக்கும் உங்களுக்கு. 28 மணித்தியாலங்கள். இன்னொரு முறை ரிப்பீட் பண்றேன் பாருங்க. இது வந்து அலகு பரிமாற்றம். ஒரு மணித்தியாலத்துல 60 நிமிடம். சரியா? இல்லைன்னா இப்படி இருப்போம், 60 நிமிடத்துல ஒரு மணித்தியாலம். 1680 நிமிடத்துல எத்தனை மணித்தியாலம்னு கண்டுபிடிக்க 1680 60ஆல் வகுக்கும் போது 28 மணித்தியாலங்கள் அப்படின்ற விடையை கண்டுபிடித்து எடுக்கலாம். 28 மணித்தியாலங்கள். ஆகவே 28 ஹவர்னு கண்டுபிடிச்சு எடுத்துருவோம். தூரத்தை கண்டுபிடிக்க இங்க என்ன செய்யணும் அப்படின்னா பாருங்க, தூரம் இங்க இருக்காரு தானே, தூரத்தை எழுவாய் மாற்ற வேண்டும். மொத்த தூரம் தான் கேட்டிருக்காங்க, அதை கண்டுபிடிக்க தூரத்தை எழுவாய் மாற்ற வேண்டும். அப்ப தூரம் அப்படியே இருப்பாரு. சரியா? தூரம் இந்த பக்கம் அப்படியே இருப்பாரு. தூரத்தை கண்டுபிடிக்க பாருங்க, இங்க என்ன செய்யப்பட்டிருக்கு, 28 வகுக்கப்பட்டிருக்கா. அது என்ன செய்யப்படும்னா சமன்பாடுக்கு அந்த பக்கமா கொண்டு போய் பெருக்கப்படும்.
இந்த 6ஆல இந்த வகுக்கப்பட்டிருக்க 28 எதிர்பக்கமா கொண்டு போய் பெருக்கப்படும் போது 28 தர 6. 28 நீங்க 6ஆல பெருக்குனீங்கன்னா அவர் பயணித்த தூரம் 168 கிலோமீட்டர். பாருங்க, ஹவரும் ஹவரும் வெட்டுப்பட்டுரும். சரியா? ஹவரும் ஹவர் இன்வெஸ்ட் பண்ணும் வெட்டுப்பட்டுருச்சுன்னா இறுதி அவர் பயணித்த தூரம், தூரத்தை ஹவர்ல கொடுக்க மாட்டோமே, தூரம்ன்றது ஒருவர் பயணித்த தூரம், அதை வந்து அதற்குரிய அலகு கிலோமீட்டராக இருக்கும். இன்னொரு முறை சொல்றேன் பாருங்க, கவனமா பாருங்க பாப்போம். இதுல என்ன செய்திருக்கிறோம்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்து முதல்ல எஸ்என்னுக்குரிய பெருமானத்தை கண்டுபிடிக்கணும். சரியா? எஸ்என்னுக்குரிய பெருமானம் கண்டுபிடிக்க என்ன செய்திருக்கிறோம்னா Tn நமக்கு தெரியும், T10ம் தெரியும். சரியா? T10 இதற்கு முந்தைய பகுதி கேள்வியில கண்டுபிடிச்சோம். S10 10 உறுப்புகளின் கூட்டுத்தொகை, அதாவது 10 வாரங்கள்ல அவர் பயணிக்கும் உடற்பயிற்சி மணித்தியாலங்கள், அதை கண்டுபிடிக்கணும். சரியா? S10 என்னுக்கு பதிலா 10, ஏக்கு பதிலா 105, எல்ன்றது இறுதி உறுப்பு, 10ஆம் உறுப்பு 231. இதை சுருக்கும் போது உங்களுக்கு 1680 நிமிடங்கள்னு வரும். அடுத்தது கதி தந்திருக்கிறாங்க. சரியா? இது கூட்டல் விருத்தி இல்லை, இது கதி சம்பந்தமான வேலை. கதி தந்து போது அதற்குரிய சமன்பாடு தூரத்தின் கீழ் நேரம். கதிக்கு பதிலா கதியை பிரதியிட்டம், தூரம் தான் கண்டுபிடிக்க போறோம். அவர் அப்படியே வைத்துக் கொள்வோம். நேரம் வந்து நமக்கு நிமிடங்கள்ல தெரியும். ஆனா நிமிடங்கள்ல கொண்டு போய் அங்க நம்ம பிரதியிட முடியாது. ஏன்னா பாருங்க, கதி வந்து பெர் ஹவர்ல கொடுத்துருக்குறாங்க தானே, 6 கிலோமீட்டர் பெர் ஹவர்ல கொடுத்துருக்குறாங்க. ஆகவே இங்கே நம்ம நேரத்தையும் மணித்தியாலத்துல குறித்து காட்டணும். அதற்காக 1280 60ஆல் வகுக்கும் போது உங்களுக்கு 28 மணித்தியாலங்கள்ல கிடைக்கும். இலகுவான விடயம் தான். அந்த 28 இங்க இன்க்ளூட் பண்ணிட்டு தூரம் கண்டுபிடிக்க பாருங்க, தூரம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? தூரம் 28ஆல வகுக்கப்பட்டிருக்கா? இந்த வகுக்கப்பட்ட 28 சமன்பாட்டுக்கு எதிர்பக்கமாக கொண்டு செல்லப்படும் போது பெருக்கப்படுவாரு. 6ஆல 28 பெருக்குனீங்கன்னா 168. தூரம் சமன் 168 கிலோமீட்டர்கள் என உங்களுடைய விடை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு தான் இதை செய்ய வேண்டும். சரியா? கதிக்குரிய சமன்பாடு நமக்கு தெரிஞ்சா இலகுவானதுதான். சரியா? இதுல பாருங்க, இதுல எந்த ஒரு கூட்டல் விருத்தி விடயமும் இல்லை. இதுல வந்து உங்களுக்கு அந்த பெருமானத்தை போட்டு அந்த சமன்பாட்டுல எழுவாய் மாற்றம் செய்து பெருக்கல் செய்து எடுத்தீங்கன்னா சரி, வேற ஒண்ணுமே இதுல கஷ்டமான விடயம் இல்லை.